Hi friends, welcome back to Agri Princess channel. இப்போ வந்து நாங்கள் இந்த ஏரியாவில் வந்து முருங்கை மரம் ஃபுல்லாக வச்சுருக்கோம். இதோட விட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு சும்மா வித்தியாசமாக ட்ரை பண்ணுறோம். இது மரத்துக்கு கூடயே அந்த அரசாணிக்காய் வைக்கிறோம்.
அந்த வழியே போயிடுச்சு.
நான் எடுத்துக்கிறேன். ஒன்னே நிமிஷம் நிறுத்துங்காதீங்க.
என்ன
அவனுக்கு அந்த கீரை போடு.
கோத சாய் என் லேண்டில் வந்துட்டு வேலை செய்யாம கதை பேசிட்டு இருக்கீங்க. வீடு எடுத்துருக்கீங்க. உங்களுக்கு யார் பர்மிஷன்?
எருமை எருமை அந்த
என் லேண்டில் வீடு இருக்க உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தாங்க? எனக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் பே பண்ணுங்க.
எருமை போடுற
எருமை எருமை
இது போட்ட
ஏன் நாங்கள் இங்கே வந்து சொட்டு நீர் போட்டிருக்கோம். நாங்கள் தண்ணி விட்டுருக்காங்க. ஃபுல்லாக சொட்டு நீர்லாம் லைனாக போயிருக்கு. அங்கேயும் முருங்கை மரம் இருக்கு, அங்கேயும் போகலாம். முருங்கை மரம் அண்ட் அரசாணிக்காய் இது இதெல்லாம் இது ரெண்டுமே இந்த லேண்ட் ஃபுல்லாக வைக்கிறோம் வைக்கிறோம். இங்கே பாருங்க, அதுக்கு முருங்கை மரம். இதை சுட் இது இந்த பாத்தியை சுற்றி நாங்கள் வந்து அந்த அந்த அரசு அரசாணிக்காய் விதை வச்சுருக்கோம். இங்கே பாருங்க, சொட்டு நீர் போகிறதுக்கு பைப் எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்ட்டு.
விதைய வைக்க வைக்க வாங்க வாண்ணா.
தண்ணி போகும், இந்த பைப்பில் தான் தண்ணி போகும். இப்படி இது ஃபுல்லுமே முருங்கை மரம் அந்த அரசாணிக்காய் அரசாணிக்காய் தான். சில செடியெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்கு. சரி, என்ன குழி காமிக்கலாமா? ஃபுல்லாக முருங்கை மரம் அரசாணிக்காயெல்லாம்.
ஒன்று அது கிளம்பு.
மம்முட்டி
மம்முட்டி பையனோடது.
என் தாத்தா கூட கடைக்கு போயிட்டு என் தங்கச்சி வந்துட்டு இருக்கா.
மிச்ச விதையெல்லாம் வாங்கிட்டு வந்துரு.
வாங்க
அதில் ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
ஆனா அக்கா கையில
ஹாய்.
எருமை மாட அந்த.
இங்கேயும் முருங்கை மரம்லாம் ஃபுல்லாக இருக்கு. இங்கே வந்து நாங்கள் வந்து அரசாணிக்காய் வரைக்கும் இங்கேயும் முருங்கை மரம் தான் இருக்கு. இங்கே வந்து நாங்கள் வந்து வெள்ளை பூசணிக்காய் விதை போடுறோம். இங்கே இங்கே இங்கேயோட ஃபுல்லாக முருங்கை மரம் தான் இருக்கு.
இன்னும் சவுண்டு
இங்கே
இன்னும் சவுண்டு பெருசாகும்.
லைனாக முருங்கை மரம் தான் இருக்கு.